உங்கள் அனைவரையும் தமிழ் ஹாரோஸ்கோப் டிவிக்கு அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோல பொங்கலை பத்தின சிறப்பான விஷயங்களை பார்க்க போறோம். மார்கழி மாசத்துடைய கடைசி தினத்தை போகின்னும், தை மாசத்துடைய முதல் நாள பொங்கல், இரண்டாவது நாள மாட்டு பொங்கல், மூன்றாவது நாள காணும் பொங்கல்னு நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். இதை பத்தின சிறப்பு விஷயங்களை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். மார்கழி மாசத்துடைய கடைசி தினம் தான் வந்து போகின்னு செலிப்ரேட் பண்றோம். போகின்னு சொன்ன உடனே எல்லாருடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு வாக்கியம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழையன கழிதல் புதுவென புகுதல். அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கிறது, சிலர் நினைச்சிட்டு இருக்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீட்டுல இருக்கக்கூடிய தேவையில்லாத பொருள் எல்லாம் நம்ம கழிச்சு கட்டிட்டு அதெல்லாம் தூக்கி தூர போட்டுட்டு வீட்டுல இருக்கக்கூடிய புது விஷயங்களை மட்டும் வச்சு அழகா சுத்தமா பண்ணி வீடை ஃபுல்லா கிளீன் பண்ணி நம்ம செலிப்ரேட் பண்றதா நினைச்சிட்டு இருக்கோம். அது மட்டுமே அதுக்கு அர்த்தம் கிடையாது. நம்மளுடைய எண்ணங்கள், மனசை வந்து தூய்மையா வச்சுக்கணும். மனசுல இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்கள், நெகட்டிவிட்டியை வெளியில தள்ளிட்டு உள்ளுக்குள்ள மனசை தூய்மையா வச்சுக்கிறதும், உள்ளுக்குள்ள நல்ல எண்ணங்களை வச்சுக்கிட்டு பாசிட்டிவ் வைப்ரேஷனை நம்மளும் கொண்டு மத்தவங்களுக்கும் அதை நம்ம வந்து பரப்பணும், பரவணும். அதுதான் வந்து நம்ம பழையன கழிதல் புதுவென புகுதல்னு சொல்றாங்க. அதுதான் போகியோட கரெக்டான அர்த்தமும் கூட. அது மட்டும் இல்லாம வேதத்துல சுத்தத்வாத் சிவம் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுத்தமே சிவம். சுத்தமே சிவம்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தூய்மையான மனசு உள்ள இடத்துலதான் சிவன் குடியிருப்பாரு அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. சோ நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய மனசு எவ்வளவுக்கு எவ்வளவு தூய்மை இருக்கோ நம்மளுடைய மனசுல வந்து ஈஸ்வரன் வந்து குடியிருப்பதாக வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ நம்ம தூய்மையான மனசை வச்சிருக்கும் போது, ஈஸ்வரனே வந்து குடியிருக்கும் போது நம்மளோட வாழ்க்கையில எவ்வளவு எவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்கும் பாருங்க. சோ போகி அன்னைக்கு சுற்றுப்புறத்தை மட்டும் நம்ம வந்து நம்ம வீட்டையும் சுற்றுப்புறத்தையும் மட்டும் சுத்தம் பண்ணாம நம்மளுடைய மனசையும் சுத்தம் பண்ணி அழுக்குகளை வெளியேற்றிட்டு, நெகட்டிவிட்டியை வெளியேற்றிட்டு, பாசிட்டிவா உள்ள கொண்டாந்து உட்கார வச்சு தூய்மையான மனசுல ஈஸ்வரனையும் கொண்டாந்து உட்கார வச்சு நம்ம அமைதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வோம். தை முதல் நாளதான் நம்ம வந்து பொங்கல்னு செலிப்ரேட் பண்றோம். அதே நார்த் இந்தியால வந்து பாத்தீங்கன்னா மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லி அவங்க செலிப்ரேட் பண்றாங்க. மகர சங்கராந்தினா ஒண்ணும் இல்லைங்க, மகர ராசியில சூரிய பகவான் இடம் பெயரக்கூடிய நாள் அன்னைக்குதான். அதனால அவங்க அதை விசேஷமா மகர சங்கராந்தி அப்படின்னு செலிப்ரேட் பண்றாங்க. நம்ம தமிழ் மரபுல பொங்கல்னு நம்ம செலிப்ரேட் பண்றோம். பொங்கல் அன்னைக்கு விவசாயத்துக்கு ஹெல்ப்பா இருந்த எல்லாத்துக்குமே நன்றி சொல்ற விதம் தான் இந்த பொங்கல் செலிப்ரேஷன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுல முதல் நாள் வந்து பொங்கல் அன்னைக்கு நம்ம வந்து சூரிய பகவானுக்கு நன்றி சொல்ற தினம். பொங்கலோ பொங்கல் அப்படின்னு சொல்லிதான் நம்ம எல்லாம் பொங்கலை செலிப்ரேட் பண்றோம். அந்த பொங்கலோ பொங்கலுக்கு கரெக்டான அர்த்தம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ள இருந்து வெளியில பொங்குதல். அதாவது உள்ள இருந்து அன்பு, நல்ல எண்ணங்கள், மகிழ்ச்சி அப்படியே பொங்கி வரணும் அப்படின்றதுதான் அதுக்கு அர்த்தம். சோ நம்ம வந்து போகி அன்னைக்கு கெட்ட எண்ணங்கள் எல்லாம் அழிச்சிடுறோம் இல்லைங்களா? அடுத்த நாள் பாசிட்டிவ் வைப்ஸ் அண்ட் மகிழ்ச்சி, நல்ல எண்ணங்கள் மட்டும் வச்சிருக்கோம். அந்த நல்ல எண்ணங்கள், மகிழ்ச்சி, அந்த பாசிட்டிவிட்டி அப்படி நல்லா பொங்கி வழியணும் அப்படின்றதுதான் பொங்கலோ பொங்கல்னு சொல்லி நம்ம செலிப்ரேட் பண்றோம். சூரிய பகவானுக்கு நன்றியும் சொல்றோம். சோ பொங்கல் வைக்கிறதுக்கு அன்னைக்கு சாமி கும்பிடுறதுக்கான உகந்த நேரம் என்னன்னு நம்ம இப்ப பாத்துடலாம்.
தை முதல் நாள வருஷத்துடைய முதல் நாள்னு சொல்றாங்க. அதனால அந்த வருஷம் பூரா நமக்கு வந்து சந்தோஷம் மகிழ்ச்சியெல்லாம் அப்படி பொங்கி வழியணும் அப்படின்றதுக்காகணும் அன்னைய நாளை நம்ம வந்து செலிப்ரேட் பண்றோம். தை மாதத்துடைய இரண்டாவது நாள் மாட்டு பொங்கல்னு சொல்றோம். ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, விவசாயத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறது மாடு, காளை மாடு முக்கியமா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த விவசாய லேண்ட்ல வந்து நமக்கு உழுவுறதுக்கு நமக்கு வந்து மாடு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கு. சோ அந்த கால்நடைகளுக்கு நன்றி சொல்லி அவங்களுக்கு நம்ம படையல் வச்சு படைக்கிறதுக்கு பேர் தான் மாட்டு பொங்கல். தை மாதத்துடைய மூன்றாவது நாளை தான் நம்ம காணும் பொங்கல் அப்படின்னு சொல்றோம். காணும் பொங்கல் அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளுடைய எல்லாரையும் காண்றது, அதாவது பாக்குறது, மகிழ்ச்சியோட ஃபேமிலியில இருக்கக்கூடிய ஒரு ஒரு உறவினரையும் மீட் பண்ணி ஈஸியா உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு கெட் டுகெதர் மாதிரி, ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி. சோ விவசாயம், ஃபேமிலி அப்படின்னு நம்ம வந்து நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கும்போது ஃபேமிலியில இருக்கக்கூடிய மெம்பர்ஸ் ஒரு ஒருத்தரையும் போய் மீட் பண்ணி எல்லாரோடையும் அழகா அன்பா டைமை ஸ்பெண்ட் பண்றதுக்கு பேர் தான் காணும் பொங்கல். ஸோ பொங்கலை பத்தின சிறப்பான விஷயங்கள் நீங்க எல்லாருமே தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் உபயோகரமா இருக்கு அப்படின்னாக்கா மறக்காம லைக் பண்ணுங்க அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோல இருக்க கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதே மாதிரியே கண்டென்ட் ஃபுல்லான டிவோஷனல் சம்பந்தப்பட்ட ஹாரோஸ்கோப் சம்பந்தப்பட்ட வீடியோஸ்லாம் நீங்க மறக்காம பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதனால நம்ம சேனல்ல வரக்கூடிய ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். எந்த வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. நன்றி, வணக்கம்.